வணக்கம், இது aarthi cafe. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு புளிக்குழம்பு, அதாவது ஒரு காரக்குழம்பு தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா பச்சை சுண்டைக்காய் புளிக்குழம்பு. இந்த பச்சை சுண்டைக்காய் புளிக்குழம்பு இந்த மெத்தடில் செய்யும்போது நம்ம சாப்பாடு எவ்வளோ சாப்பிட்றோம்னு தெரியாத அளவுக்கு மழை மழைன்னு நிறைய சாப்பிட்ருவோம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதுக்கு என்னென்னலாம் தேவை, இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த பச்சை சுண்டைக்காய் குழம்புக்கு தேவையான பொருட்கள்: பச்சை சுண்டைக்காய் நூறு கிராம் அளவுக்கு எடுத்து அதை நல்லா வாஷ் பண்ணி வடிய விட்டுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு பத்து, நல்ல பெரிய சைஸாக இருக்கக்கூடிய பூண்டு ஒரு மூணு நாலு பல், நல்ல பழுத்த நாட்டு தக்காளி ஒரு ரெண்டு எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று, ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளியை வந்து ஊற வச்சுருக்கேன். ஆக்சுவலி வந்து தக்காளியினுடைய புளிப்பை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு நம்ம புளி தண்ணியை வந்து விட்டுக்கலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி புளியோடைய அளவு வந்து நமக்கு மாறும். மெயின் இன்க்ரீடியன்ஸ் இதுதான். பொடியெல்லாம் நம்ம ஆட் பண்ணும்போது என்னென்ன தேவை அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம என்ன செஞ்சுருவோம், இந்த வடிய விட்டுருக்கோம் இல்லையா சுண்டைக்காய், அது இன்னும் கொஞ்சம் வந்து நல்லா நம்ம கிச்சன் டவலில் வந்து நல்லாவே தொடச்சிட்டு சுண்டைக்காவை வந்து இப்படி ஒரு கல்லால் லைட்டாக அப்படியே அடிச்சுக்கலாம். அப்படி நான் அடிக்கும்பொழுது உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா அப்போ தான் வந்து அந்த அதனுடைய வாய் வந்து இப்படி ஓப்பன் ஆகும், நமக்கு வந்து எண்ணெயில் போட்டு வதக்கும் போது வெடிக்காமல் இருக்கும். அப்புறம் அந்த சின்ன வெங்காயத்தை வந்து பெரிய சைஸாக இருந்தது அப்படின்னா இப்போ ரெண்டாக நறுக்கிக்கலாம். குட்டி சைஸ் சின்ன வெங்காயமாக இருந்தால் அப்படியே முழுசாக போட்டுக்கலாம். தக்காளி, பெரிய வெங்காயம் இதை ஓரளவுக்கு கொஞ்சம் பெருசாகவே நறுக்கி வச்சுருவோம். இப்போ இந்த சுண்டைக்காய் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வெடி ஒரு தட்டு தட்டி வச்சோம் அப்படின்னா அப்படி வாய் வந்து இப்படி வெடிச்சுக்கும். ஸோ இங்கே பாருங்கள், எல்லா சுண்டைக்காவையுமே கொஞ்சம் அப்படியே தட்டி வச்சாச்சு. ஸோ இதை எப்படின்றத காமிக்கிறேன். கொஞ்சம் உங்களுக்கு கரைப்பட தான் செய்யும். பர்மனெண்ட்டாக அது சுண்டைக்காய்க்கே வச்சுக்கலாம். நம்ம ஒரு நல்ல ஒயிட் காட்டன் துணி, நான் வந்து காட்டன் பை அதை வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நான் உங்களுக்கு ஒரு மூணு சுண்டைக்காய் வச்சுருக்கேன் பாருங்கள். இது மேலே இப்படி வச்சு ஒரு கல்லோ இல்லை வந்து இடிக்கல்லோ ஏதோ ஒன்று இப்படி வச்சு ஒரு அப்படி தட்டினீங்கன்னா அந்த வாய் வந்து இப்படி ஓப்பன் ஆகிக்கும். அது மாதிரி எல்லாத்தையும் விடு அப்படியே அடித்து எடுத்துக்கலாம். ஒரு வாணலியில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். அதில் வந்து இப்போ நம்ம தட்டி வச்சுருக்கக்கூடிய சுண்டைக்காவை போட்டுடலாம். போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி, உப்பு அதையும் போட்டு வதக்கிடுவோம். சுண்டைக்காய் தோலெல்லாம் சுருங்கி நமக்கே தெரியும் ஒரு ஸ்டேஜில் வந்து வதங்கியிருக்கும். அப்போ வந்து அதை எடுத்துருவோம். முதல்ல சுண்டைக்காய் வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளி வெங்காயம்லாம் வதக்கிக்கலாம். ஸோ தேவையான அளவுக்கு உப்பு, இந்த தோல் சுருங்குற அளவுக்கு வதக்கிக்கலாம். ஸோ சுண்டைக்காய் வந்து மஞ்சள் பொடி, உப்பு எல்லாம் போட்டு அந்த தோல் சுருங்குற அளவுக்கு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த சுண்டைக்காயிலெல்லாம் நல்லா வந்து தோல் வந்து சுருங்கியிருக்கும், அப்படியே சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அந்த அளவுக்கு வந்து வதக்கியாச்சு. அதே வாணலியில் இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். அதில் இப்போ நம்ம நறுக்கி இருக்கக்கூடிய ஒரு பெரிய வெங்காயம், தக்காளி ரெண்டு எடுத்து வச்சிருந்தாலே நல்லா பழுத்த நாட்டு தக்காளி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கிடுவோம்.
பெரிய வெங்காயம் தக்காளி வதக்கியிருந்தோம் இல்லையா, அது ரெண்டை மட்டும் நல்லா கொஞ்சம் கிரேவியாக அரைச்சாச்சு. இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கூட நம்ம யூஸ் பண்ணும்போது அந்த வாணலியில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு உண்டுன்னே ஒரு ஆறு ஏழு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன் கடுகு வெடிக்க விட்டுருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அதுக்கப்புறம் ஒரு எண்ணி ஒரு நாலஞ்சு வெந்தயம் வாசனைக்கு மட்டும் போட்டால் போதும். ஏன்னா நமக்கு சுண்டைக்காவிலே லைட்டாக கசப்பு இருக்கும். அதனால் வெந்தயத்தை வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கிறது தான் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பெருங்காயம் அதை நல்லா போட்டுட்டு உரிச்சு வச்சுருக்கக்கூடிய சின்ன வெங்காயம் பூண்டு அதை அப்படியே முழுசாக போட்டு வதக்கிடலாம். ஸோ இப்போ வந்து ஜீரகத்தை போட்டுடுறேன். நான் சொன்ன மாதிரி எண்ணி அஞ்சு அஞ்சு வெந்தயம், இது கூட வந்து முழுசாக இருக்கக்கூடிய பூண்டையும் சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துடலாம். பெருங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஸோ பெருங்காய வாசனையும் நமக்கு வந்து ரொம்பவே டேஸ்டே நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ பெருங்காயம் இது நல்லா வதங்கட்டும். சின்ன வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கக்கூடிய அந்த தக்காளி பெரிய வெங்காயம் விழுத சேர்த்துடலாம். இது கூட இப்போ நம்ம வந்து சில பொடிகளையும் ஆட் பண்ணிடுவோம். அது என்னென்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இப்போ இந்த விழுது இருக்குது பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சது, அது கூட ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து அதையும் விட்டுக்கலாம். ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி பொடி, ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நார்மலாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய சாம்பார் பொடி அல்லது குழம்பு மிளகாய் பொடி, ஒரு ரெண்டு மூணு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் பொடி. ஸோ அது எல்லாத்தையுமே இது கூட ஆட் பண்ணிடுவோம். நான் சொன்ன மாதிரி ஒரு அரை டம்ளர் வந்து தண்ணியும் சேர்த்து விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து வதக்கி வச்சிருக்கக்கூடிய அந்த சுண்டைக்காவையும் ஆட் பண்ணிடலாம். இப்போ நம்ம விழுது, தேவையான அளவுக்கு உப்பு, சுண்டைக்காய் எல்லாத்தையும் போட்டு சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷமாக கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் நல்லா திக்கான புளி தண்ணி ஒரு கிட்டத்தட்ட ஒரு கால் கப் அளவுக்கு விடுறேன். இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து தக்காளியினுடைய புளிப்பு வந்து பத்தலை, அதனால் நான் வந்து கண்டிப்பாக புளி தண்ணி சேர்த்து தான் ஆகணும். ஏன்னா இந்த குழம்பை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு புளிப்பும் காரமும் கொஞ்சம் கூட இருக்கும் பொழுது தான் அந்த சுண்டைக்காவோட கசப்பு வந்து அடிபட்டு போகும். அது போக நம்ம என்ன பண்ணியிருக்கோம், உப்பும் மஞ்சள் பொடியும் சேர்த்து நல்லாவே வந்து அதை வதக்கியிருக்கோம். அதனால் அப்பயும் வந்து கொஞ்சம் கசப்பு வந்து விட்டுருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பச்சை சுண்டைக்காய் குழம்பு கரெக்டான ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு எல்லா பக்கமும் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம குழம்பு ஆஃப் பண்ணிடலாம். அந்த சுண்டைக்காய் வந்து புளிப்பு காரமெல்லாம் இப்போ ஏறி இருக்கும், அதில் அதுவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இருந்தாலும் மைல்டான ஒரு கசப்பு சுவை இருக்க தான் செய்யும். அது சுண்டைக்காவினுடைய நேச்சர். பச்சை சுண்டைக்காய் நிறைய உடம்புக்கு நல்லதும் கூட. இந்த மாதிரி சாப்பிடும்போது அதனுடைய கசப்பு சுவை வந்து கொஞ்சம் கம்மியாயிடும். ஸோ நீங்களும் இந்த குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய சாப்பாடு உள்ளே போகும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து அந்த பருப்பு தேங்காய் சேர்த்தா ஏதாவது ஒரு பொரியலோ கூட்டம் நல்ல பெஸ்ட் காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இன்னும் ஒரு நல்ல அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.